சிற்றினம் சேராமை. மனந்தூய்மை, செய்வினைத் தூய்மை ஆகிய இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். குறளெனும் பொய்யாமொழி, திருவள்ளுவரெனும் பொய்யில் புலவர். விளக்கம்: மனதின் தூய்மையும் செய்யும் செயலின் தூய்மையும் ஆகிய இரண்டும் ஒருவர் சேர்ந்துள்ள இனத்தின் தூய்மையைப் பொறுத்தே வரும். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் இரண்டும் இனமும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் நட்பு வட்டம் பற்றி ஒரு காட்சியுடன் விளக்கமாக விளக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு தெரிந்த அந்த இடம் தவறாக இருக்கிறது என்றால் தயவு தாட்சண்யம் இல்லாமல் அந்த இடத்திலிருந்து வெளியேறுங்கள். இந்த இடம் என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய ஒழுக்கத்திற்கும் உகந்ததல்ல, என்னுடைய சூழலுக்கும் என்னுடைய பண்பாட்டிற்கும் உகந்ததல்லன்னு ஒரு இடத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அங்க எவன் தப்பா நினைச்சாலும் சரி, யார் நம்மளை என்ன பேசினாலும் சரிதான், move away from that area, அங்கிருந்து நகருங்கள். அந்த மனிதர்கள் நட்பு உங்களுக்கு வேண்டாம், நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. அது தப்பு, என்னை அது கெடுத்துரும், என்னை அடுத்த லெவலுக்கு இது போக விடாது அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்றால் அந்த இடத்திலிருந்து உடனடியாக நகருங்கள். யார் கோபித்துக் கொண்டாலும் கவலைப்படாதீர்கள். Move away from the place.